முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரந்துரை முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா! வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, தண்டாயுதபாணிக்கு, பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா!
அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா!
அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு,
அரோகரா! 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 கொஞ்சம் கறி
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு,
கோவிந்தா, கோவிந்தா!
பாலசுப்ரமணியனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா! அரோகரா! திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா! பழனி ஆண்டவனுக்கு அரோகரா! தண்டாயுதபாணிக்கு, குன்று மேல் அமர்ந்திருக்கும் முருகனுக்கு அரோகரா! அரோகரா! பழனி ஆண்டவனுக்கு அரோகரா! சுப்பிரமணியனுக்கு அரோகரா! பழனி ஆண்டவனுக்கு.
ஜெய் முருகனுக்கு.
தர்ஷினி அவர் குடும்பத்தார் 50 ரூபாய் வழங்கியுள்ளார். அம்மன் காணிக்கை. அரோகரா. கீழ்ப்பாளூர் குலாம்பு அவர்கள் அம்மன் காணிக்கை வழங்கியுள்ளார். அவர் குடும்பத்தார் அனைவரும் நல்ல முறையாக இருக்கணும் அம்மனை பிரார்த்திக் கொள்கிறோம். அம்மன் காணிக்கை 100 ரூபாய் வழங்கியுள்ளார். அவர் குடும்பத்தார் அனைவரும் நல்ல முறையாக இருக்கணும் அம்மனை பிரார்த்திக் கொள்கிறோம்.
கோமதி அவர் குடும்பத்தார், யுவராஜி அவர் குடும்பத்தார் அம்மன் காணிக்கை 100 ரூபாய் வழங்கியுள்ளார். வழங்கியுள்ளார். அவர் குடும்பத்தார் அனைவரும் வழங்கியுள்ளார். நல்ல முறையாக இருக்கும் என்று அம்மனை பிரார்த்திக் கொள்கிறோம். நல்லமடா, ஆராரோ ஆரிரோ, என் மச்சான் அருமையாய் உறங்குகிறான். ஆராரோ ஆரிரோ. அரோரா. ரெண்டு மச்சானும் கோயில் காட்டினாலும் ஆக மாட்டான். அரோரா. வேல் முருகனுக்கு அரோரா. அரோரா. வேல் முருகனுக்கு அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு அரோரா. பேர் சொல், பேர் சொல். விசாலிக்காள், விசாலிக்காள் ஊஞ்சல் ஆடுறா. 2100 ரூபாய் தந்துட்டு தான் கீழே இறங்கணும். இல்லைன்னா விட மாட்டோம். அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு அரோ. ஆராரோ ஆரிரோ, அம்மாள் வந்து தாலாட்டுறார். ஆராரோ ஆரிரோ, இது யாரு பெத்த நல்ல மாடம், இது முருகன் பெத்த நல்ல மாடம். ஆராரோ ஆரிரோ. ஆரா.
தாயாரே அதாவே உள்ளே இருக்க, உள்ளே இருக்க அம்மா பாவினைய காமாட்சே யாரே இவர். தாயாரே மாதாவே அம்மா பத்திரிக்க அதாவே உள்ளே இருக்க, உள்ளே இருக்க பாவினைய தாயாரே யாரே அறிவார். தாயாரே அம்மாவே அம்மா நாகம்மா ஆ நாகம்மா ஆ அன்புவில காமாட்சே நடுதம்மா. ஆ தாயாரே ஆ மாதாவே அம்மா கருந்தாலே உனக்கு நாகம்மா ஆ நாகம்மா ஆ கலந்து விழ தாயாரே நடுதம்மா. தாயாரே.
அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வேலாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வேலாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வேலாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு! பழனி ஆண்டிக்கு! திருச்செந்தூர் முருகனுக்கு! அரோகரா! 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 வேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வீரவேல் முருகனுக்கு! பழனி ஆண்டிக்கு! திருச்செந்தூர் முருகனுக்கு!
அரோகரா!
முருகனுக்கு!
அரோகரா!
வேல் முருகனுக்கு!
அரோகரா!
வீரவேல் முருகனுக்கு!
அரோகரா!
பழனி ஆண்டிக்கு!
அரோகரா!
திருச்செந்தூர் முருகனுக்கு!
அரோகரா!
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 வேல் முருகனுக்கு!
அரோகரா!
வேல் முருகனுக்கு!
அரோகரா!
பழனி ஆண்டிக்கு!
அரோகரா!
திருச்செந்தூர் முருகனுக்கு!
அரோகரா!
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 அரோகரா!